கோவை வி.ஜி.எம் மருத்துவமனை எண்டோஸ்கோபி மூலம் உலகின் 3வது பெரிய மற்றும் இந்தியாவின் மிகப்பெரும் பாலிப் கட்டியை அகற்றி சாதனை. வி.ஜி.எம் மருத்துவமனை வயிற்றுக் குழாயின் எண்டோஸ்கோபி முறையில் ஒரு முக்கியமான சாதனையை பெருமையுடன் அறிவித்தது. ஒரு 29 வயது பெண் நோயாளியின் குறுக்கு குடல் பகுதியில் இருந்த 8 சென்டிமீட்டர் அளவிலான பாலிப் கட்டி ஒன்றை வெற்றிகரமாக எண்டோஸ்கோபி முறையில் அகற்றியது. இந்த சிகிச்சை பாரம்பரியமான வலது ஹெமிகோலெக்டமி அறுவை சிகிச்சையை தவிர்த்துவிட்டு வி.ஜி.எம் மருத்துவமனை நவீன மற்றும் குறைந்த தலையீட்டு போக்குகளுக்கு ஏற்பளிக்கும் முழுமையான உறுதிப்பாட்டை காட்டுகிறது. குடலுக்குள் உள்ள உள்பரப்பில் வளரக்கூடிய பாலிப்புகள் வயதுக்கு ஏற்ப அதிகரிக்கின்றன. 50 வயதிற்குள் சுமார் 25-30% நபர்களுக்கு பாலிப் கட்டிகள் உருவாக்கக்கூடும். பாலிப் உருவாக்க முக்கிய காரணிகள் மரபணு காரணிகள், உணவு பழக்கங்கள், வாழ்க்கை முறை மற்றும் நீண்டகால அழற்சி. பல பாலிப்கள் தீய தன்மைகள் இல்லாதவை என்றாலும் சில வகைகள் காலப்போக்கில் குடல் புற்றுநோயாக மாறக்கூடியவையாக இருக்கின்றன. உலக அளவில் எண்டோஸ்கோபி மூலம் அகற்றப்பட்ட மிகப்பெரிய குடல் பாலிப் என்பது சீனாவில் 18 சென்டிமீட்டர் நீளமுடைய ஹேமர்டோமட்டஸ் பாலிப் ஆகும். இது 47 வயதுடைய ஆண் நோயாளி உடலிலிருந்து EFTR என்னும் முறை பயன்படுத்தி அகற்றப்பட்டது. இரண்டாவது பெரிய பாலிப் 9.5 சென்டிமீட்டர் அளவில் சீனாவில் அகற்றப்பட்டது. இந்நிலையில் 29 வயது இளம்பெண் ஒருவர் வயிற்றுவலி, வாந்தி, இரத்தக் குறைவு மற்றும் கடந்த ஒரு மாத காலத்தில் 10 கிலோ எடை இழப்பு ஆகியவற்றுடன் கோவை வி.ஜி.எம் மருத்துவமனைக்கு வந்தார். சிடி ஸ்கேன் மூலம் 8 சென்டிமீட்டருக்கு 5.2 சென்டிமீட்டர் அளவிலான பாலிப் குறுக்கு குடலில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. வழக்கமாக இத்தகைய பெரிய பாலிப்களை அகற்ற அறுவை சிகிச்சை ரைட் ஹெமிகோலெக்டமி தேவைப்படும். ஆனால் வி.ஜி.எம் மருத்துவமனையின் எண்டோஸ்கோபி குழு தலைவர் டாக்டர் வாம்சி மூர்த்தி மற்றும் அவருடன் doctor Madhura Prasad Suman, doctor VG மோகன் பிரசாத் ஆகியோர் இணைந்து 3 மணி நேரம் பணி செய்து பாலிப்பை முழுமையாக அகற்றி நோயாளியின் குடலை பாதுகாத்து விரைவில் மீண்டு வர உதவினர். இச்செயல்முறை பாலிப்களையும் அறுவை சிகிச்சையின்றி எண்டோஸ்கோபி மூலம் வெற்றிகரமாக அகற்றலாம் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. சிகிச்சையின் பின் நோயாளி குறைந்த வலியுடன் விரைவில் வெளியேற்றப்பட்டார். பத்தாலஜி பரிசோதனை மூலம் அகற்றப்பட்ட பாலிப் ஒரு அட்டனோமா என்பதை உறுதி செய்தது. மேலும் புற்றுநோயாக மாறவில்லை என்பதும் உறுதி செய்யப்பட்டது. இதனால் மேலதிக புற்றுநோய் சிகிச்சை தேவையில்லை. இந்த நிகழ்வு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நோயாளியின் நலனில் அதிக கவனம் செலுத்தும் வி.ஜி.எம் மருத்துவமனையின் உயர்ந்த சேவையை வெளிப்படுத்துகிறது.
வி.ஜி.எம் மருத்துவமனையில் ஒரு சாதனை படைச்சிருக்கோம். 29 வயது நிரம்பிய ஒரு பெண்மணி சாப்பிட முடியாமல் வாமிட்டிங்கோட, வயிற்று வலியோட, ரத்த குறைபாடோட வந்தாங்க. அப்போ தான் நாங்கள் வந்து சிடி ஸ்கேனில் கண்டுபிடிச்சோம், ஒரு மிகப்பெரிய கட்டி இருக்குது பெருங்குடலோட திருப்பத்தில், ரைட் சைடில். ஸோ இது என்ன கட்டின்னு போய் பெருங்குடல் கொலனோஸ்கோப் பண்ணி பார்க்குறப்போ ஒரு பெரிய பாலிப். இது வந்து கேன்சராக மாறக்கூடிய கட்டி, அடினோமா, ஆனால் மிக பெருசு. ஸோ இந்த ரைட் சைடு வந்து சென்டர் கோலன்லேருந்து ரைட் கோலனுக்குள்ளே ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருந்தது. அவ்வளோ பெரிய பெருங்குடல் கட்டியை நம்ம வந்து ஆப்ரேஷனில் தான் எடுக்கணும். ஆப்ரேஷன் பண்ணணும்னா எங்கள் டீமில் டாக்டர் கோகுல் கிருபாசங்கர் அவங்க சொன்னாங்க, என்டையர் வலது பெருங்குடல் முழுசும் கட் பண்ணி தான் எடுக்கணும், சிறுகுடலை கொண்டு வந்து அங்கே சேர்த்தணும் அப்படின்னு. இவ்வளோ சின்ன வயசில் அவ்வளோ மேஜர் சர்ஜரி, இன்னும் இது கேன்சராக மாறாத கட்டிக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்த பொழுது நாங்கள்லாம் டிசைட் பண்ணி டாக்டர் வம்சிமூர்த்தி அவர்கள், டாக்டர் மதுரா பிரசாத் சுமன் அவர்கள், நான், அப்புறம் சர்ஜிக்கல் டீம் எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி we said okay, பெருங்குடல் கொலனாஸ்கோபி மூலமாகவே இதை எடுக்கலாம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 3 மணி நேரங்கள் போராடி அந்த கட்டியை முழுமையாக பெருங்குடல் கொலனாஸ்கோபி வழியாகவே வெளியே எடுத்துட்டோம். எடுத்து அதுக்கு வந்து கொலஜன் ஸ்ப்ரே பண்ணி அது ஹீலிங்க்கு வந்து already we started the process. அது பண்ண உடனே அடுத்த நாளே பேஷண்ட் அப்சல்யூட்லி நார்மல், வலி எதுவுமே இல்லை, ரொம்ப சந்தோஷம். அந்த பேஷண்ட்க்கு மிகப்பெரிய ஆப்ரேஷன் இல்லாமல் அந்த கட்டியை வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் போய் பார்த்தோம், அந்த சைஸ் ஆஃப் the polyp பார்த்தா 8.5 சென்டிமீட்டர் பை 5.5 சென்டிமீட்டர். இவ்வளோ பெரிய பாலிப் கட்டி யாராவது இதுக்கு முன்னால் எடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்க்க போய் அப்போ தான் கண்டுபிடிச்சோம், சைனாவில் வந்து 2 கட்டிகள் எடுத்திருக்காங்க, இதை கூட பெருசு. ஆனால் உலகத்திலேயே வேற எந்த கண்ட்ரிலேருந்தும் ரிப்போர்ட் ஆகலை, இந்தியாவிலேருந்தும் இதை கூட பெரிய கட்டி எடுத்ததா ரிப்போர்ட்டே ஆகலை. ஸோ அதனால எங்களோட கிளைம் வந்து probably this is the third largest in the world and also the first in India. So இது எதுக்காகனா, சென்ற மாதம் வந்து கோலோரெக்டல் கேன்சர் அவேர்னஸ் மந்த். இன்னைக்கு பெருங்குடல் புற்றுநோய் இந்தியாவில் வந்து அதிகமாயிட்டே வருது, கிட்டத்தட்ட 20% அதிகமாயிருக்கு ஒரு 10 ஆண்டுகளில். இதுக்கு வந்து இப்போ மலம் வந்து மாறி போகிறது, இல்லைன்னா மல துவாரத்து வழியாக ரத்தம் வருது, இல்லாட்டா அனீமியா இருக்கிறது, ரத்த சோகை, இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களை யாருக்காவது பாலிப்ஸோ கேன்சரோ இருந்தால் இவங்க எல்லாத்துக்கும் they are at high risk. 45 வயசுக்கு மேலே போனாலே பாலிப் உற்பத்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் 20-30% அதிகரிக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிச்சா பெருங்குடல் நோயை தடுக்கலாம். ஸோ அந்த பெருங்குடலோட புற்றுநோயை தடுக்கலாம். ஸோ அதில் வந்து இந்த பாலிப் கட்டிகள் இருந்தால் அதை அப்படி கொலனாஸ்கோப் வழியாகவே எடுத்துடுறப்போ ஆப்ரேஷனே தேவையில்லாமல் முழுமையாக அவர்களை குணப்படுத்த முடிகின்றது.